வணக்கம். இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறது சர்வ பேதன மை. இந்த மை எதற்காக பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்டவரையும் பைத்தியம் பிடித்து அலைய வைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மை. இந்த மையை ஒருவர் மேல் பயன்படுத்துவதற்கு முன்பு ஆயிரம் முறை யோசித்து பயன்படுத்த வேண்டும். ஏன்னா மரணத்தை விட கொடுமையானது இந்த பேதனம். இதோட கர்ம வினை உங்களை சும்மா விடாது. இந்த மையை யார் மேலே பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, நிஜமாக உங்களுக்கு கெட்டது பண்ணியிருக்காங்க, உங்களை வந்து வாழ விட மாட்டுறாங்க, இப்படி பண்ணியிருந்தா மட்டும் அவங்க மேலே இந்த மையை நீங்கள் பிரயோகப்படுத்துங்க. நிறைய பேர் நம்மளுக்கு கால் பண்ணி பூஜை பண்ண தெரிய சொல்லி கேட்குறீங்க. எல்லாருக்கு மேலே பூஜை பண்ண முடியாதுப்பா. நான் என் தெய்வத்திட்ட உத்தரவு கேட்டு அவங்க உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் என்னால் பூஜை பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, நிறைய கால் எடுக்க முடியல, இதனால தான் என்னால் கால் எடுக்க முடியும். அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட சொல்கிறீங்க. எனக்கு டைம் இல்லைப்பா, ஏன்னா பூஜை நிறைய இருக்குது. கண்டிப்பாக டைம் இருந்தால் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். சரி, இப்போ வாங்க இந்த மை எப்படி செய்யறதுன்றதை பற்றி பார்க்கலாம். இந்த மைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தலைச்சம்பிள்ளியோட மண்டை ஓடு தேவைப்படும். அது உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா, சுடுகாட்டுக்கு போயிட்டு எரிஞ்ச பிணத்தோட சாம்பலும் ஒரு சின்ன எலும்பும் எடுத்துகிட்டு வந்துருங்க. அப்புறம் கருங்கோழி ஒன்று தேவைப்படும். ஊமத்தன் வேர், இது வந்து பார்த்தீங்கன்னா காப்பு கட்டி சாப நிவர்த்தனை பண்ணி தான் எடுக்கணும். அதனால் நல்ல ஒரு நாளாக பார்த்து காப்பு கட்டி சாப நிவர்த்தனை பண்ணி அந்த வேரை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அத்தர், புனுகு, ஜவ்வாது இது எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் காளியோட புகைப்படம் தேவைப்படும், புகைப்படம் ஒன்று வாங்கிக்கோங்க. அப்புறம் விளக்கு, அகல் விளக்கு, நெய். அப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை பாக்கு, பூ, பழம். முக்கியமாக இதை அரைக்கிறதுக்கு கல்வம் ஒன்று வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க பூஜை முறையை பற்றி பார்க்கலாம். இந்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை நாள் இரவு பத்து மணிக்கு மேலே தான் பண்ணணும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, அமாவாசை நாள் அன்னைக்கு அந்த பத்து மணிக்கு மேலே அந்த கல்வத்தை நல்லா கழுவிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் காளியும் நல்லா மனமாற வேண்டிட்டு அந்த எலும்பு துண்டு இருந்துச்சு இல்லைங்களா, அந்த எலும்பு எடுத்து அதில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கிங்க. பவுடர் ஆக்கிட்டு அந்த சாம்பல் போட்டு கருங்கோழியோட ரத்தம் கொஞ்சம் விட்டு நல்லா அரைச்சிட்டே இருங்க. அப்புறம் ஊமத்தன் வேர் சொன்னேன் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா அரைச்சிட்டே இருக்கிறப்போ அது ஒரு மாதிரி திரி திரியாக வரும். அது வரைக்கும் அரைச்சிட்டே இருங்க. அதுக்கப்புறம் இந்த அத்தர், புனுகு, ஜவ்வாது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து நல்லா மை பதத்துக்கு அந்த ர கருங்கோழி ரத்தத்தை விட்டு விட்டு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் ஆகும்ப்பா மை பதத்துக்கு வர்றதுக்கு. அது வரைக்கும் நல்லா அரைச்சிட்டே இருங்க. இதை அரைக்கிறப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அரைங்க. நல்லா மை பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் சில்வர் இல்லைன்னா ஸ்டீல் டப்பாவில் அந்த மை எடுத்து வச்சிருங்க. வேறு எதுலையும் வைக்கக்கூடாது, ஏன்னா பலன் இருக்காது. எல்லாமே முடிச்சுட்டு காளியோட புகைப்படம் வச்சு அதுக்கு முன்னாடி இந்த மையை வச்சுடுங்க. வச்சுட்டு வெற்றிலை பாக்கு பூ பால்லாம் வச்சு தீப தூபெல்லாம் காமிச்சிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை ஒரு லட்சம் உரு கொடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் கொடுக்க முடியாது. அதனால் உங்களால் எவ்வளோ முடியுதோ டெய்லியும் அந்த மந்திரம் சொல்லிகிட்டே வாங்க. இந்த மந்திரம் ஒரு லட்சம் உரு கொடுக்குற வரைக்கும் விரதம் இருந்து தான் இந்த பூஜை பண்ணணும். மது மாமிசம் மருந்தக்கூடாது, பெண் முகம் இருக்கக்கூடாது, சரிங்களா? இப்படி ஒரு லட்சம் உரு கொடுத்ததுக்கப்புறம் இந்த மையை நீங்கள் யார் மேலே பிரயோகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மேலே வந்து இந்த மையை தடவணும். அந்த தடவத்துக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை மூணு தடவை சொல்லிவிட்டு அவங்க மேலே தடவுங்க. சப்போஸ் அவங்க மேலே உங்களால் தடவ முடியலன்னா அவங்க வண்டியில், அப்படி இல்லைன்னா அவங்க மேலே அவங்க சேரு அவங்க மேலே படணும். அந்த மை படுற மாதிரி நீங்கள் தடவிட்டு வந்துடுங்க. இப்படி பண்ணிட்டீங்கன்னா ஒரு மண்டலத்துக்குள்ளே அவங்க பித்து பிடிச்சி அலைவாங்க. இந்த மை செய்ய முடிஞ்சவங்க செஞ்சுக்கோங்க, செய்ய முடியாதவங்க நம்மக்கிட்ட க கமெண்டில் கேளுங்க, இல்லை ஃபோன் பண்ணி வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கமெண்டில் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.